Beautiful cotton nighties. காமிக்கலாம் சார். பியூட்டிஃபுல் காட்டன் நைட்டிஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே கிடைக்கும். எனக்கு ஜிப் வேணாம், பைப்பிங் நெக் வேண்டாம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப் எடுத்துக்கலாம். ஒன்லி ஃபார் 299, 299 மட்டும். ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைப்ஸ். இது எல்லாமே cotton nighties with side pocket and பக்கா ஓவர்லாக். 9 மட்டுமே, 299 ரூபா மட்டுமே. Very light pastel lavender colour shade, only for 299. Elastic type, XL and double XL, வெறும் 299 ரூபா மட்டுமே. ஒன்று எடுத்தீங்கன்னா ப்ளஸ் ஷிப்பிங், ரெண்டு எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. எல்லாமே quality and branded nighty. Elastic type batik cotton, beautiful batik cotton. செம்ம கிளாஸியா இருக்கு நைட்டிஸும், மிஸ் பண்ணிடாதீங்க. 299 ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை. From Rani Tex, 9655240041 is the contact number. Only for 299 மட்டுமே. ஸோ 299. கலர்ஸை பாருங்க. XL and double XL. Wow, Kalamkari. XL and double XL, 299. ரெண்டு எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். நாலஞ்சு எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு 1000 ரூபா வச்சீங்கன்னா உங்களுக்கு நாலு நைட்டி பியூட்டிஃபுல்லா வந்துடும். சூப்பரான nighties with side pocket and front pocket. ஒரு சிலதுக்கு ஃப்ரண்ட் பாக்கெட், ஒரு சிலதுக்கு side pocket, with zip, without zip ரெண்டுமே அவைலபிள் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஃப்ரண்ட் ஜிப் எல்லாமே. Beautiful cotton nighties with side பாக்கெட்டோட only 299. XL and double XL. A black, 299 ரூபாய். எல்லாமே பார்த்தீங்கன்னா மல் காட்டன்ல ஹேண்ட் பிளாக் பிரிண்டட். 299 ரூபாய். XL and double XL with side pocket and ஓவர்லாக்கோட பக்கா ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே குவாலிட்டி அண்ட் பிராண்டட் நைட்டிஸ். இமீடியட்டா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஹோல்சேலா கொடுத்துட்டு இருக்கிறதுனால ஸ்டாக்ஸ் ஹோல்ட் பண்ணி வைக்க முடியாது. இமீடியட்டா புக்கிங்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சப்போஸ் இதுல இருக்கிறது ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க வேற கலெக்ஷன்ஸ் கேட்டீங்கன்னா வாட்ஸ்அப்ல அனுப்புவாங்க. வீடியோ கால் மூலியமா வந்து கூட நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனா நைட்டிஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. 230 ரூபாய்க்கு இந்த மாதிரி நைட்டிஸ்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்க டைரக்ட் ட்ரேடிங் அப்படிங்கிறதுனால இப்படி இருக்கு. Feeding nighties, elastic nighties, boat neck, zip வச்ச நெக்கு எல்லாமே அவைலபிள் இருக்கு. All nighties, all designs, all colours available. 230 ரூபா மட்டுமே. எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே பிரவுன் ஷேட் மாதிரி வருது. சைட்ல வந்து blue colour shade with side பாக்கெட்டோட, high collar neck with side பாக்கெட்டோட எல்லாமே 299. Dual colour tones இது எல்லாமே. இது வந்து batik print, high collar neck with front zip, batik print, 299. High collar neck, dual type front zip, 299. XL and double XL size. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே XL and double XL.
3XL ஒரு 100 டிசைன் இருக்குன்னு சொல்லிடுங்க.
3XL 100+ designs available இருக்கு. ஸோ ஃபீடிங் நைட்டிஸ் கிடைக்கும், காலர் நெக் கிடைக்கும், ஜிப் நைட்டிஸ் கிடைக்கும், எல்லாமே அவைலபிள் இருக்கு. வாட்ஸ்அப் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நைட்டிஸ் வேணுமோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.